பேரன்பு வணக்கம். அதிகாலை அஞ்சு மணிக்குள்ளே எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக ஆனந்தமாக அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். அழகாக அற்புதமாக மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு ஜம்முன்னு குளிச்சுட்டு அழகாக ஒரு சோப் கலர் ஒரு டிஷர்ட் போட்டு நம்முடைய பணிகளை துவக்கியாச்சு. வானம் அப்படியே கருங்கும்முன்னு இருக்குது, மகிழ்ச்சி. நிலா தெரிஞ்சது, இப்போ மேகம் வந்து மறைச்சிட்டது, ரொம்ப சிறப்பு. அழகாக அப்படி தெருவிளக்குகளில் ஆள் அரவமற்ற சாலைகளில் நம்ம ஒரு நடைப்பயணம் துவங்கியாச்சு, மிகச்சிறப்பு. காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு ரொம்ப சிறப்பாக எழுந்திரிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்கள், ஒரு அமைதியாக இருங்க, இயற்கையை ரசிங்க, கொண்டாடுங்க. இன்று செவ்வாய், செவ்வாய்க்கிழமை என்றாலே செவ்வாய் என்றாலே வருவாய் தான், Income. நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுங்கள். என்ன விஷயம் பண்ணாலும் அது பல்கி பெருகும். டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச், இருபத்தி ஒரு நாள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டீங்கன்னா அந்த விஷயம் நம்மளை தொற்றிக்கொள்ளும். அழகாக அற்புதமாக கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக ரொம்ப சிறப்பாக இந்த ஒரு பயிற்சியை பண்ணுறோம். தொடர்ந்து கன்சிஸ்டன்சி, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணுறீங்களோ அது வந்து உங்களுக்கு கைவரப்பெறும். இதுக்காக நீங்கள் தனியாக மெனக்கெட தேவையில்லை. ரொம்ப சிறப்பாக டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச் எல்லாருமே இப்போ பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அனைவருக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி என்றாலே கொடுத்து கொண்டாடுங்க, முடியாதவங்களுக்கு கொடுங்க. ஈகை, ஈகை தான் பண்டிகை. அதனால் பண்டிகை காலங்களில் யாருக்கெல்லாம் முடியலையோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்து கொண்டாடலாம். இன்றைய நாள் வந்து சிறப்பாக இருக்கட்டும். அனைவருக்கும் வருவாய் பெருகட்டும். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சிறப்பு, சிறப்பு. நன்றியோடு இருப்போம். இன்றைய ஒரு நாள் நமக்கு பூமியில் வாழ்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு நாளும் நம் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் நமக்கு இங்கே வாய்ப்பு தான். அதனால் அந்த வாய்ப்பை நல்லா தரமாக பயன்படுத்திக்கங்க. இறைவனுக்கு நன்றியோடு இருங்க. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சிறப்பு.